ஓம் நம சிவாய. இந்து சமயம் என்பது பல பிரிவுகளைக் கொண்டது. அவைகளில் சைவம், சாக்தம், வைணவம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என்ற ஆறு சமயங்களும் பிரதான சமயங்களாகும். இவை அறுசமய நெறி என்று அழைக்கப்படுகின்றது. இதையே வடமொழியில் ஷண்மதங்கள் என்று அழைக்கின்றார்கள். சைவம் என்பது சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம். சாக்தம் என்பது சக்தியை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம். வைணவம் என்பது விஷ்ணுவை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம். காணபத்தியம் என்பது விநாயக பெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம். கௌமாரம் என்பது முருகப்பெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம். சௌரம் என்பது சூரிய பகவானை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம். இவையாவும் வைதிக சமயங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஆறு பிரதான சமயங்களில் முதல் மூன்று சமயங்களான சைவம், சாக்தம் மற்றும் வைணவம் ஆகியவை பெரிதும் பரந்திருக்கும் சமயங்களாகும். திருச்சிற்றம்பலம்.